நால்வகை தர்மங்கள். சாமானிய தர்மம்: பிள்ளை, பெற்றோர், சீடன், குரு, கணவன், மனைவி இத்தகைய தொடர்பில் எவ்வாறு நடந்து கொள்ளுதல் என்பதை அறிதல் சாமானிய தர்மமாகும். இதன்படி நடந்து ஒழுகியவர் ராமர். சேஷ தர்மம்: சாமானிய தர்மப்படி நடந்து வரும்போது முடிவில் பகவானின் பாதமே நல்வழி காட்டும் என்ற நினைவு வரும். இதுவே சேஷ தர்மமாகும். இதன்படி நடந்தவர் லக்ஷ்மணர். விசேஷ தர்மம்: தூரத்தில் இருந்து கொண்டே எப்போதும் பகவானின் நினைவாகவே இருத்தல், இதை விசேஷ தர்மம் என்பர். இதன்படி நடந்தவர் பரதன். இறைவனுக்கு சேவை செய்வதை விட அவனுடைய அடியவர்க்கு சேவை செய்வது அனைத்திலும் மேலானது. இந்த நான்காவது தர்மத்தை அனுஷ்டித்து வாழ்ந்தவன் சத்ருக்னன். பரதனுக்கு சேவை செய்வதையே தன் பெரும் பேறாக கருதினான் அவன். ராம அவதாரத்தில் இந்த நான்கு தர்மங்களும் ராம, லக்ஷ்மண, பரத, சத்ருக்னன் என்ற நான்கு அவதார புருஷர்களால் உலகுக்கு எடுத்துக்காட்டப்பட்டது.